ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து வீடியோஸ் கொடுக்கலான்னு தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்து கிளீனிங் ஒர்க் தான். அது ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்த அன்னைக்கே வந்து என்ன வீடியோஸ்ல கொடுத்துருந்தேன். வெளியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணது தான். அதனால் மறுபடியும் மறுபடியும் என்னதான் உங்களுக்கு காமிச்சா நல்லா இருக்காது, போர் அடிக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அது இல்லாமல் அப்படியே வீடியோஸ் எடுக்காமையே வந்து வேலைங்கள்லாம் செஞ்சுட்டேன் ரொம்பவுமே. அதுவும் இல்லாமல் மாமா இங்கே யாராவது ஒருத்தவங்க வந்துட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறேன்னா டைம் போகிறதே தெரியல. வேலை வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியல. விட்டுட்டேன். ஒரு முறை வந்து அங்கேயே அதே கூத்து தான் நடந்துச்சு. ரெண்டு நாளா வந்து வீடியோஸ் கொடுக்க முடியாம நான் வந்து யாராவது ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டே இருந்து டைம் சரியா போயிடுது. வீடியோஸ் எடுக்கவே இல்லை. இங்க வந்து நான் இன்றைக்கு மாமா கூட பேசிக்கிட்டே இருந்தேன், ஈவினிங் ஆகி போச்சு, தெரியவே இல்லை எனக்கு. அப்புறமா தான் ஐயோ வீடியோஸே எடுக்கல அப்படின்ட்டு அப்புறம் அவசர அவசரமா கிளீனிங் ஒர்க் பண்ணிட்டு சமைக்கிற வேலையை பார்த்துட்டேன். கிச்சன்ல வந்து லைட் இல்லை, லைட் செட்டிங்ஸ் எல்லாம் இன்னும் கொடுக்க வேண்டியது. இன்னும் எலக்ட்ரிஷியன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் இருக்கு, பண்ணணும். நான் அடி வாங்கினேன்ல, அது பாருங்க எப்படி புண்ணாகி போச்சுன்ட்டுதா, எப்படி புண்ணாயிடுச்சு பாருங்க, தழும்பு மாதிரி ஆகி போச்சு. இந்த கையில விழுந்துச்சு, ஆனா வந்து தெரிவிக்கல. இது பாருங்க, இது மட்டும் லேசா உங்களுக்கு அதை போய் தெரியுது. இதுல இப்படி இப்படி சாட்டடி விழுந்துச்சு, தெரிவிக்கல. இந்த கையில அடி பட்டது மட்டும் பாருங்க எப்படி புண்ணாயிருச்சுன்ட்டு. சாட்டை அப்படியே சொர்றன்னு அடிச்சிருது. நான் கூட சாதாரண அடிதான், லேசாதான் காயமா இருக்கு, காயம் ஆறி போயிரும் நினைச்சாக்கா வளையல் படப்பட எரியுது எனக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆறிட்டு வருது. ஒருத்தங்க அடி வாங்கினது பார்த்தா எனக்கு பாவமா, அந்த 10 அடி 15 கூட அடி வாங்கி அப்படியே கையெல்லாம் வளையலெல்லாம் உடஞ்சி ரத்தமா வடியுது. அப்பயும் நின்னுகிட்டே இருக்கிறாங்க. நான் ஒரு அடிக்கு ஐயோ அம்மான்னு ஓடி வந்துட்டேன். என்னால வலி தாங்க முடியல சாமி. நல்லா இருந்துச்சு ஊர் திருவிழாலாம் நடந்து நல்லா இருந்துச்சு. அங்க வந்து ரேடியோ ஓடிட்டே இருந்ததா என்னால் எடிட்டிங் பண்ண முடியல, அப்லோட் பண்ணவும் முடியல. வந்து ரோட்டுக்கு போய் போய் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு. ஊருக்கு எப்ப கிளம்புறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஊருக்கு வந்து கிளம்புறேன். டிக்கெட்டை வந்து பார்க்கணும். அவர் சொன்னார் தத்துக்கால எடுத்துரு, முன்னாடியே எடுக்க வேணாம், டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதனால கொழுந்தனார் வர சொல்லிடணும். கொழுந்தனார் வர சொல்லி தத்துக்கால எடுக்கணும். வந்தது இந்த வீட்டை க்ளீன் பண்றதுலயே இருக்கிற. இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் பழமெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி, நீ பாலெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். பால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கெட்டு போயிருமோன்னு பயமாவே இருந்துச்சு. ராத்திரி ஒருக்கா எந்திரிச்சு பால் சூடு பண்ணி அரை லிட்டர் தான் வாங்குறேன். அதுல பாதி தான் ஊத்தி காய்ச்சறேன், பாதி எடுத்து வச்சுக்கிறேன். அப்பயும் மிச்சமாயிருதுல்ல. சில சமயம் வயிற்று திடீர்னு பால் கேட்கறேன். அப்ப வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுல வந்து விளக்கு பத்த வச்சேன். ரொம்ப நாள் ஆச்சு சாமிக்கு விளக்கு பத்த வைக்கவே இல்லை, வந்ததுல இருந்து பத்த வைக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து பத்த வச்சேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
கேஸ் அடுப்பு தான் தூக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்து வீட்டுக்கார பையன்கிட்ட தான் கூட்டிட்டு தூக்கிட்டு போனேன். ஏன்னா வந்து அந்த பைப்பெல்லாம் எடுத்து வச்சு ஃபிட் பண்றதுக்கு என்னால முடியாது. ரொம்ப டைட்டா வேற இருந்துச்சா, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அதை வந்து போடுறதுக்கு. அதனால பக்கத்து வீட்டுக்கார தம்பிங்க பசங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த வீட்டுல. சரி அவனா போடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்த அன்னைக்கே எடுத்து கேஸை தான் முதல்ல ரெடி பண்ணலான்ட்டு அந்த பைப்பெல்லாம் வாங்கிட்டு ரெகுலேட்டர் எல்லாம் வாங்கிட்டு வந்தேனே, அதெல்லாம் எடுத்து வந்து அந்த தம்பிகிட்ட கொடுத்தேன். அப்புறம் அவனும் நானும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ ஒரு வழியா போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு அந்த கேஸ் தான் எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்துட்டு பாப்பா ஒண்ணு வெளியே நின்னுட்டு பாருங்க, அவ தலையாட்ட ஆட்ட நானும் அவளோட சேர்ந்து தலையாட்டிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஒரு வழியா அந்த கேஸ் பைப்பெல்லாம் போட்டாச்சுங்கிற ஒரு சந்தோஷம் ஆயிப்போச்சு. ஏன்னா வந்து போட்டோம் பெரிய விஷயம் இல்ல, வீட்டுக்குள்ள வந்து போட்டு அதை ஃபிட் பண்ணி வச்சாதான் தெரியும் என்ன லட்சணத்துல இருக்குன்னு, கேஸ் லீக் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியா எடுத்துட்டு வந்து கேஸ் தான் ஃபிட் பண்றதுக்கு வந்து எடுத்து மாட்டிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் கழிச்சு எப்படியோ ஃபிட் ஆயிடுச்சு. ஒரு வழியா வந்து எல்லா கேஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி நான் வந்து ஸ்மெல் அடிக்குமா ஸ்மெல் அடிக்குமான்னு சொல்லிட்டு எவ்வளவு நேரம் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். நல்ல வேளை ஸ்மெல் அடிக்கல. கேஸ் நல்லாவே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அங்க வந்து நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதை நோண்டி நோண்டி பார்த்தேன் ஸ்மெல் அடிக்குமான்னு சொல்லிட்டு. நல்ல வேளை ஒர்க் ஒன்றும் ஆகல. அப்புறம் கேஸ் ஓகே, இது ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ரூம் வந்து வாடகை விடுற வச்சிருக்கேன்ல, அந்த ரூம்ல வந்து நிறைய சாமானமெல்லாம் இருக்குது. எல்லாம் துணி காய வைக்கிறதுக்காக பைப்பு இதெல்லாம் வந்து இனி எவ்வளவு வேலைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் சைடு பண்ணி வச்சுட்டு ரூம் கிளீன் பண்ணலாம் தான் உள்ள போயிட்டு இருந்தேன். ஒற்றைங்க நிறைய பிடிச்சிருந்தது. ஒற்றையெல்லாம் அடிச்சு விட்டு இந்த டிவி, இந்த ஒரு டேபிள் ஒண்ணு இருந்துச்சு. டேபிள் மேல வந்து டிவி வச்சிருந்தோம். அதெல்லாம் கொண்டு வந்து வெளியே வச்சுட்டு உள்ள வந்து ஃப்ரிட்ஜு தான் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜை வந்து எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒற்றையெல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜை வந்து இந்த இடத்துல கார்னர்ல வச்சுக்கலாம்னு தோணுச்சு. அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. எல்லாம் எடுத்து மேல தூக்கி வச்சுட்டு இதெல்லாம் நல்லா ஒற்றையை அடிச்சு விட்டேன். வந்தது வந்து ஒற்றையே அடிக்கல இந்த ரூமு. அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜோட கவர் தான் வந்து ஓபன் பண்ணி எடுத்துட்டு இருந்தேன். மேல வேற அந்த இது ஃபேனு இந்த இது எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு ஒரு ஆள் நகர்த்துறது வந்து எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. எப்படியோ இந்த கஷ்டப்பட்டு நகர்த்தியாச்சு. இந்த ஃப்ரிட்ஜு வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு தெரியுங்களா? 13 வருஷத்துக்கு 13 வருஷம் இருக்கும் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி. பாப்பாங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெரிய பசங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அக்ஷயா சரிஷ்மா மட்டும்தான் இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து என் வீட்டுக்காரர் குவைத்துல இருந்து வரும்போது சாக்லேட் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்ப நான் இங்க 2 வருஷம் இங்க தனியா தான் இருந்தேன். அப்ப வந்து என் வீட்டுக்காரர் வந்து சாக்லேட் வைக்கிறதுக்கு வச்சா கரைஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு உடனே போய் இந்த ஃப்ரிட்ஜு வந்து வாங்கிட்டு வந்தாரு. 20,000க்கு வாங்கிட்டு வந்தாரு. சாக்லேட் வைக்கிறதுக்காக நாங்க ஃப்ரிட்ஜை வாங்கினோம். காய்கறி வைக்கணும், பால் வைக்கணுங்கிறதுக்கெல்லாம் நாங்க இந்த ஃப்ரிட்ஜை வாங்கினீங்க. சாக்லேட் வைக்கணுங்கிறதுக்காக என் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்தாரு. உடனே உடனே போய் வாங்கிட்டு வந்தாரு.
அப்புறம் வந்து நான் எல்லாம் வந்து டஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட டைலரிங் மிஷின் எப்படி இருக்குது பாருங்க, குப்பை மாதிரி இருக்குது. என் வீட்டு எங்க அப்பா கிட்ட சண்டை கட்டி இந்த டைலரிங் மிஷின் வாங்கிட்டு வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி சம்பாரிச்சு வாங்கினது எதுனாக்கா இந்த டைலரிங் மிஷின் தாங்க. பொக்கிஷ மாதிரி பொத்தி பொத்தி வச்சு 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 நான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். அது எங்க அப்பா கிட்ட குடுக்கறதுக்கு மனசே இல்லை. என் தங்கச்சியும் கேட்டேன் அந்த மிஷினை. ஏன்னா எப்ப அது போய் உட்காந்து தைச்சாலும் நல்லா தைக்கும். ஆனா குடுக்கறதுக்கு வந்து எனக்கு இஷ்டமே இல்லை. நானே வச்சுக்கிட்டேன். அப்புறம் கிரைண்டர், எங்க அப்பா கிரைண்டர் அந்த டைலரிங் மிஷின் எல்லாம் ஒன்னாதான் கொடுத்தாரு. நான் வந்து அதை தைக்கிறதே இல்லை, அதை யூஸ் பண்ணவே இல்லை. எங்க அக்கா கிட்ட கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு வந்ததுனாது அதை நான் வந்து கொஞ்சம் அரிசி ஆட்டி பார்க்கணும். அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு தான் வந்து ஒயரிங் எல்லாம் போட்டு நான் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த ஃப்ரிட்ஜை போட்டு விட்டு ஓடவே இல்லைங்க. எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்து கமுத்தி வச்சாக்கா ஃப்ரிட்ஜு வந்து ஒர்க் ஆகவே இல்லை. நான் ஐயோ ஃப்ரிட்ஜு போச்சு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்திலேயே வந்து ஃப்ரிட்ஜு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது கொஞ்ச நேரத்துக்கு ஓடாது போல, அதுக்கப்புறமா தான் ஓடும். அதனால அது எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் எப்படியோ வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. சவுண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திருப்தியாச்சு. இது சாமானை எடுத்து எடுத்து வைக்க வைக்க தான் அது கொஞ்சம் ஓட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து கமுத்தி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா கிட்ட, வைச்சு கிட்ட, பிரக்யா கிட்ட எல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் காய்கறிங்க பழமெல்லாம் எடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் மாங்காய் தான் கொண்டு வந்தா. வயிற்று பாருங்க, ஓடி ஓடி போய் மாங்காய் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறான். அப்புறம் கீழே எல்லாம் காய்கறிங்கெல்லாம் வச்சு மூடி வச்சாச்சு. பாப்பா வந்து வெங்காயமும் தக்காளியும் கொண்டு வந்தா, தக்காளி வந்து மேல டோக்கரிக்குள்ள போட்டு வச்சாச்சு. காய்கறிங்கெல்லாம் இப்படி போட்டு நல்லா நீட்டா எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஒரு ரேக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரேக்ல வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் தனித்தனியா வச்சுக்குவேன். இந்த பெரிய ரேக் மாதிரி இருக்கு, அதுல வந்து சின்ன வெங்காயம் போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் அந்த ரேக்ல வந்து தக்காளி, வெங்காயம், பெரிய சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி இதெல்லாம் கூட வச்சுக்குவேன். நல்லா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு இந்த ஃப்ரிட்ஜு. 2 வருஷம் என்னன்னா இந்த ஃப்ரிட்ஜை நான் வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் எப்பயாவது வந்தாக்கா வந்து யூஸ் பண்ணிக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் யூஸ் பண்றதே இல்லை. சும்மா தான் இந்த ஃப்ரிட்ஜு கிடக்குது. ஆனா நீட்டா இருக்கும். எனக்கு அந்த இது டெல்லியில இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கு இதுக்கப்புறமா தான் அந்த டெல்லியில இருக்கிற ஃப்ரிட்ஜை வாங்கினேன். ஆனா அது நான் நாஸ்தி பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து உருப்படியா இருக்குது. ஏன்னா யூஸ் பண்றது இல்லை, எப்பயாவது ஒரு கதை வந்து யூஸ் பண்றோம். அப்புறம் வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு துணி தான் அலாசிட்டு இருந்தேன். துணி எல்லாம் கொஞ்சம் அம்மா வீட்டுல வந்து போட்டு நான் வந்து துவைச்சு அலாசவே இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். அதெல்லாம் வந்து துவைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இங்க வந்து கொஞ்சம் துணிகள்லாம் வந்து துவைச்சு அலாசி காய வச்சுட்டு போனேன். அது வந்து மண் மண்ணா இருந்துச்சு. வந்து எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கழட்டி போட்டிருந்தாங்க. அந்த துணிங்கெல்லாம் எல்லாம் அலாசி போட்டிருந்தேன். அந்த தண்ணி வச்சு எல்லாம் கழுவி விட்டுறலாம்னு சொல்லி தோணுச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த சைட்ல எல்லாம் வீட்டுக்குள்ள எல்லாம் புல்லுங்க செடிங்க எல்லாம் முளைச்சிருக்கு, அதெல்லாம் பிடுங்கி எடுக்கணும். ஓரளவுக்கு தான் என்னால கிளீன் பண்ண முடிஞ்சது, ஜாஸ்தி என்னால கிளீன் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டே இருந்த துணியெல்லாம். அப்புறம் அந்த தண்ணி வருதாலும் தண்ணி வந்ததுன்னா சொல்லுப்பா, கொஞ்சம் வந்து தண்ணி புடிச்சுக்கிற சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒவ்வொரு பொருளை எடுத்தா எடுத்த இடத்துலயே எல்லாத்தையும் போட்டுறது.
எல்லாத்தையும் அப்புறம் திண்ணையெல்லாம் கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சு அலாசி காய வச்சுட்டு திண்ணையெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டேன். திண்ணையெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாசல்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றி நல்லா கழுவி விட்டேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நீட்டா இருந்துச்சு. டைல்ஸ் இருந்தாக்கா அது ஒரு மாதிரி கொஞ்சமா மண் இருந்தாலும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குதா. அந்த இடத்துல வந்து எம்சிடி மண்ணு போட்டு வச்சிருக்கிறாங்களா, அது என்னடானாக்கா பாத்ரூம் போயிட்டு வந்தா வந்தா எல்லாம் மண்ணெல்லாம் வீட்டுக்கே தான் வருது. நானும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி விடுற மண் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா இந்த சைடு கார்னர் எல்லாம் எறும்புங்க வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா மண்ணு மண்ணு சேர்த்தி சேர்த்தி வச்சிருது. நானும் எவ்வளவுதான் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டே இருக்கேன். அப்பயே அந்த வந்து மண்ணுங்கெல்லாம் சேர்ந்துகிட்டே தான் இருக்கு. அப்புறம் இந்த சைட்ல எல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. முதல்ல இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணல, தினமும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம், ஒரே முட்டை செய்ய முடியாதுன்னு தோணுச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சோம்னா வேலை முடிஞ்சிடும். ஒரே முட்டை செய்யறதுனாக்கா நம்மளால செய்யவே முடியாது. துணி துவைச்ச தண்ணி எல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஊத்தி நல்லா வாசல் எல்லாம் நீட்டா கழுவி விட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டதுக்கு அப்புறம் தான் பாக்குறதுக்கே வீடு வீடு மாதிரி இருந்துச்சு. நம்ம என்னதான் கிளீன் பண்ணாலும் பசங்க இருக்கிற வீடு வந்து ஒரு மாதிரியா தான் இருக்குது. அதுவும் இல்லாம வீடெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னாக்கா இன்னும் நாசதி ஆயிடுது. எப்படியோ எல்லாத்தையும் ஊட்டி நல்லா தண்ணி ஊத்தி நல்லா கழுவி விட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் கழுவி விட்டதுக்கு அப்புறம் பாருங்க, பாக்கறதுக்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த ட்ரம் எல்லாம் வந்து நிறைய மண்ணெல்லாம் அந்த இதுகிட்ட வந்து மழை பெஞ்சது இல்ல, மழை பெஞ்சதுல அந்த கதவு கிட்ட எல்லாம் வந்து நல்லா கார்னர்ல செம்ம மண்ணு. அது தண்ணி தண்ணி தேங்கி நின்று தேங்கி நின்று அந்த இடம் பூரா கருப்பு கருப்பா ஆயிப்போச்சு. அப்புறம் துணி நான் போற அவசரத்துல வந்து துணிங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே வெளியே விட்டுட்டே போயிட்டேன். சரி அப்புறமா எரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா போட்டு தான் எரிக்க முடியும். இங்கெல்லாம் குப்பை தொட்டியெல்லாம் கிடையாது. அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சாக்கு போட்டுட்டு இருக்க. பாத்ரூம் போனாக்கா வந்து பசங்க எல்லாம் மண்ணு மிதிச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாக்கு போட்டுட்டு இருக்கிறேன். அப்படி இருந்து எப்படியும் மண்ணெல்லாம் வந்துருது பாருங்க. அந்த இடத்துல பாருங்க, அவ்வளோ மழை தண்ணி தேங்கி தேங்கி நின்று அந்த இடத்துல கருப்பாவே ஆயிடுச்சு. தண்ணி ஊத்தி நல்லா கழுவி விட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவுக்குனால அந்த இடத்துல கருப்பு தன்மை இல்லாம கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. டைல்ஸ் கொஞ்சம் நீட்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு அடியே எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி தண்ணி எடுத்து எடுத்து எனக்கு கிளீன் பண்ண ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேற வழி இல்ல. இது என்னமோ எனக்கு என்னமோ சாபத்துட்டு போல இருக்கு. அடுத்த வாட்டி வரும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கவே கூடாது. அதுக்குள்ள எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வாட்டி வரும்போது சமைச்சு சாப்பிட்றோமா உட்காந்து திங்கிறோமாங்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த இடத்துக்கே வருவேன். நிஜமாலுமே வந்தாக்க எனக்கு இவ்வளவு வேலை இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதப்பா செய்யறதுக்கு. அப்புறம் வந்து எல்லா துணியெல்லாம் துவைச்சு அலாசி காய வச்சுட்டு காய வைக்கலாம் தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
பாத்திரம் தான் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதான் எடுத்து கழுவிட்டு இருந்தேன். காலையில எல்லா பாத்திரம் கொஞ்சம் எல்லாம் கழுவி வச்சிட்டேன். திரும்ப வந்து பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு. அப்புறம் வந்து எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். கழுவி வச்சுட்டு நமக்கு எவ்வளவுதான் பாத்திரம் கிளீன் பண்ணி வச்சாலும் இந்த வயிற்று வந்து ஏதோ ஒண்ணு எடுக்கிறா, இந்த மாங்காய் சாப்பிட்றாங்க, ஆளுக்கு ஒரு கிண்ணி போட்டு எடுத்து போட்டு சாப்பிட்றாங்க. நான் வந்து இதோட இட்லி பாத்திரத்தோட குண்டா காணோம் காணோம்னு தேடிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா அது இங்கதான் இருந்துச்சு. இந்த கிரைண்டருக்குள்ள கடந்துச்சு. மூடி வந்து காணோம் காணோம்னு தேடிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியா அந்த மூடி கிடைச்சிருச்சு. எல்லாம் அப்புறம் பாத்திரமெல்லாம் எடுத்து எடுத்து கழுவி கழுவி எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. துணியை காய வைக்கிறதுக்கு கம்பியெல்லாம் ரெடி பண்ணி கடைசியில அந்த இது கம்பியெல்லாம் வந்து ஃபிட் பண்ணாம எனக்கு வந்து துணிக்கு காய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெரிய துணி கூட காய வைக்கிறது ஈஸியா இருக்குது. அப்படியே போட்டா கூட கொஞ்ச நேரத்துல காயஞ்சிருது. பசங்க துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா வந்து பொடி துணியெல்லாம் காத்துக்கு அடிச்சதுனாக்கா எல்லாம் விழுந்துருது. இருந்த உடஞ்சு கிடஞ்சு டைல்ஸ் எல்லாம் கிடந்துச்சு. அதெல்லாம் எங்க அப்பா காம்பவுண்ட் சுவர் வச்சு இந்த வெளியே கேட்டு கிட்ட கொஞ்சம் ஒட்ட வைக்கலாம்னு சொல்லி வச்சிருந்தாரு. அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் மேலாப்புல அதுக்கு மேலேயே வச்சு கொஞ்ச நேரம் துணியை காய வைக்கிறதுக்கு வச்சிருந்தேன். துணி நல்லா காய்ஞ்சு கொஞ்ச நேரத்துலயே காய்ஞ்சு, நல்லா வெயில் அடிக்குது. அதனால சரி காஞ்சிருமேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இனி எங்க அப்பா இனி எப்பதான் எல்லாம் ரெடி பண்ணுவாரோ தெரியல. அப்புறம் எல்லா துணியும் கொண்டு வந்து காய வச்சாச்சு. ஒரு வழியா காய வச்சுட்டு கீழே போனோம். மேல வந்து ரூம் எல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம்னு இருந்துச்சு. ஏன்னா வந்ததுல இருந்து ரூமை பார்க்கவே இல்லை. மேலேயும் கிச்சன் எல்லாம் ஒண்ணு வச்சிருக்கேனா.
पता नहीं कितने सारे किचन है वहाँ। हाय, बहुत गर्मी है।
மேல ஒரு லைட் இருந்துச்சு, அது சும்மா தான் கிடந்துச்சு. சரி கிச்சனுக்குனா வந்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தேன். அது எடுத்துட்டு வந்து அதான் ஃபிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒழுங்கா செட் ஆகுதா இல்லையான்னு சொல்லி அதை இதை செக் பண்ணிட்டு கீழே ஒயர் தொங்குனா பாப்பா வந்து கை வச்சிருவாளுன்னு பயமா இருந்துச்சு. அதனால அது மேல எல்லாம் எடுத்து போட்டு கிச்சனுக்கு எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியா கிச்சன் லைட்டும் எரிய ஆரம்பிச்சிச்சு. வாசல் எல்லாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன்ல, மேல எல்லாம் இந்த கல்லு குப்பை எல்லாம் வந்து அந்த வாசல் எல்லாம் பூரா ரம்பி இருந்தது. அதனால வந்து எல்லாம் சீமா வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து மண்ணு ஜல்லி அந்த செடிங்க எல்லாம் முளைச்சிருந்ததுல ரொம்ப தூசியா இருந்துச்சு. எல்லா செடிங்க எல்லாம் கொஞ்சம் பாதி ஓரளவுக்கு பிச்சு போட்டாச்சு. பாதி பிச்சு போட்டுட்டு வெளியே வாசல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
இது இப்போதைக்கு கிளீன் ஆகாது, ஒரே நாள்ல வந்து கிளீன் பண்ண முடியாது. வீட்லயும் வேலை இருக்குதா, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கலாம்னு தோணுச்சு. பாதி கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புல்லெல்லாம் செடியெல்லாம் பிச்சு போட்டேன்னா ஓரளவுக்கு பார்த்தா நீட்டா இருக்கும். முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி என்னதான் செடி, எனக்கு வந்து செடிங்க வைக்கணும்னு ஆசை, மல்லிகைப்பூ ரோஜா பூ செடியெல்லாம் வைக்கணும்னு ஆசை. எங்க அப்பாட்ட சொல்லியிருந்தேன் முன்னாடி வந்து அந்த ஒரு மாதிரி கட்ட சொல்லி. ஆனா வந்து இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் முடியணும்ல, கேட் சின்ன கேட் வைக்கிறோமா பெரிய கேட் வைக்கிறோமான்னு இன்னும் எங்களுக்கு கன்ஃபார்மே ஆகல. அதனாலயே வந்து எங்க அப்பா கொஞ்சம் பிளேஸ் எல்லாம் விட்டு வச்சிருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எல்லாம் வந்து செடிங்கெல்லாம் வந்து மண்ணெல்லாம் கொஞ்சம் அந்த முன்னாடி மழை பெஞ்சதுல எல்லா மண்ணும் அப்படியே ரோட்டுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் பூரா சரிஞ்சிட்டு வந்துருச்சு. இப்ப இந்த சைட்ல இருந்ததெல்லாம் பாத்ரூம்காக குழி தோண்டினாங்கல்ல, அந்தோட மண் இது. அதெல்லாம் இருக்கவும் கொஞ்சம் வாசல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து போட்டு எல்லாம் ரப்பி வச்சுட்டு இருந்தேன். பயங்கர குழியாயிருச்சு வாசப்படி எல்லாம். என் மவன் வாசப்படி கவர் பண்ணுவான்னு பார்த்தா என்னையே கவர் பண்ணி கவர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பசங்களை வீடியோ எடுக்க சொன்னாலே இப்படித்தான். நான் என்ன பண்ணட்டும், எனக்கு கேமராமேன் யாரும் செட் ஆக மாட்டேங்கிறாங்க. யாராவது கேமராமேன் இருந்தாக்கா வந்துருங்கப்பா எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. அப்புறம் பூரா அந்த இடத்துல பாருங்க குழியா இருந்துச்சு, எல்லாம் அந்த இடத்துல போட்டு நான் நல்லா நப்பி வச்சுட்டு இருந்தேன். கரெக்டா அந்த இடத்துல ஈவன் பண்ணி அதெல்லாம் செட் பண்றதுக்குள்ள எனக்கு பைத்தியமே பிடிச்சிக்கிச்சு. ஏன்னா கல்லு பூரா பூரா ரோடு பூரா கல்லு. வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு எல்லாம் தெரியாது. திடீர்னு இந்த வேலை செய்யறதுனாக்கா நம்மளுக்கு கஷ்டமா இருக்குதப்பா. மண்ணு வேலை செய்யறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டம். எங்க அப்பாலாம் பாவம், இந்த வேலையெல்லாம் எங்க அப்பா செஞ்சாரு. கொஞ்சம் செய்யறதுக்கே நமக்கு எனக்கு வந்து மூச்சு திணறுது. அந்த ரத்தம் வந்து வேலை செய்யுது, என்ன பண்றது. <laughs> அதை போட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்து ரப்பறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டேன். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வந்து ரப்பிட்டு இருந்தேன்.
எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு அக்கா மாடு வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் வந்து அந்த அக்காவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அந்த அண்ணாவும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன். எல்லாம் பிஸியா இருக்காங்க போல, காணோம். சரி சாணி தான் கொஞ்சம் எடுக்கலான்னு வந்தேன். சாணி வந்து ஒரு பவுல்ல எடுத்து வச்சிருந்தாங்க, ஒரு சட்டியில எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன். அதுதான் சாணி எல்லாம் எடுத்து என் அம்மா வேற உண்ணி வாங்கி உயிங்கிறா. சாணி போட்டா அந்த வாசம் முன்னாடி வந்து அந்த பில்லு செடியெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வராம இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் சாணி எடுத்து வந்து கொஞ்சம் தெளிக்கிறது, கொஞ்சம் ஈவன் பண்ணி வச்சு போட்டு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனாலதான் வந்து எடுத்துட்டு வந்தேன். ஒரு வழியா சாணியை எடுத்துட்டு வந்தாச்சு. எங்க ஏரியா இதுதான். கொஞ்சம் வெளியே வாசப்படிக்கிட்டு அவங்க எனக்கு என் வீட்டுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வந்து பாப்பா ஸ்கூலுக்கு போகும்போது வேன் ஏத்திடுவேன். நர்சரி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது இங்கதான் வந்து ஏத்திட்டு இருந்தேன். ஒரு வழியா சாணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. எடுத்து வந்துட்டு வாசல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்து எல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். ஒரு வழியா வந்து எல்லாம் சாணியெல்லாம் ஓரளவுக்கு போட்டு செட் பண்ணி விட்டேன். சரி கோலப்பொடி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் போட்டு விட்டுருவோம், கொஞ்சம் பாக்குறதுக்கு நீட்டா இருக்குமேன்னு சொல்லிட்டு கோலப்பொடி தான் போட்டு எல்லாம் கிளீன் பண்ணி கோலம் போட்டிருந்தேன். அந்த இடத்துல நிக்கவே இல்லை. கொஞ்சம் காஞ்சிருந்தா அதுக்கப்புறம் நின்று போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா வந்து எனக்கு கொஞ்சம் பொறுமை இல்லை. போட்டு விட்டுட்டா நம்ம போய் குளிச்சிடலாம்னு தோணுச்சு. அதனால வந்து சரி சங்கு போட்டா அது ஒரு மாதிரியே வந்துருச்சு. ஏன்னா நின்று ஒழுங்கா போடுறதுக்கு வழி இல்லை. ஏதோ கோழி கிறுக்குன மாதிரி கிறுக்கி விட்டேன். கோலம் போட்டு ரொம்ப நாளாச்சா, கோலம் போடுறது விட்டுட்டேன். எப்பயாவது அங்க ஒரு நாளைக்கு போடுவேன்னா, இன்னைக்கு வேற பாப்பா வந்துட்டு, அம்மா இன்னைக்கு தீபாவளியா, பொங்கல் வீட்டுக்கு முன்னாடி கோலம் எல்லாம் போடுறான்னு பசங்க கேக்குறாங்க. எனக்கா அங்க ஏதோ ஃபங்க்ஷன்னா தான் வந்து கோலம் போடுவேன். இங்க வந்து நம்ம ஊர்லனாக்கா தினமும் கோலம் போடுவாங்க. அது வந்து பாப்பா வந்து கேக்குறா, இன்னைக்கு என்ன தீபாவளியாம்மா, பொங்கல் கோலம் எல்லாம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இல்ல பாப்பா, இங்க வந்து தினமும் போடுவாங்க. நாம வந்து சரி நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம வீடு கொஞ்சம் நீட்டா இருக்கட்டும், கோலமா போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது வந்து அப்படியே கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கி விட்டுட்டேன். அதுவும் கோலம்னு ஆயிப்போச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சிம்பிளா தான் போட்டுட்டு இருந்தேன். நாளைக்கு வேணா வந்து நல்லா நீட்டா கூட்டி விட்டு நீட்டா வந்து வேற ஒரு கோலம் போடலான்னு தோணுச்சு. ஏன்னா அதுக்குள்ள கொஞ்சம் கோலமும் இது வந்து வாசல் எல்லாம் கொஞ்சம் காஞ்சிரும். அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் நீட்டா இருக்கும். நின்று போடுறதுக்கு வழியும் இல்லை எனக்கு. சாணியெல்லாம் வந்து காயவே இல்லையா, அதனால நின்று அப்படியே ஒண்ணுக்கு ரெண்டா நின்று அப்படியே கோலம் போட்டுட்டாச்சு. அந்த இடத்துல நீ ஏறுறதுக்குள்ள கீழே தடுக்கியே விழுந்துரும் நாட்டுக்குது. என் மாவார பார்த்து வாமா, எங்கேயா விழுந்துராதம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிக்கிட்டே இருந்தா. என் மவளும் இறங்குறதுல விழுந்திருப்பா போல. அப்படியே பயத்திலேயே அவ ஏறி இறங்கி அப்படியே கொஞ்சம் நின்றுட்டு வீடியோஸ் பண்ணிட்டு இருந்தா. இது வந்து எப்படி தினமும் யாராவது ஒருத்தர் இருந்துட்டு கொஞ்சம் வீட்டை கீட்டை கிளீன் பண்ணி விட்டு இருந்தா கொஞ்சம் நீட்டா இருக்குங்க. இது வீடு இப்படியே சாத்தியே கிடக்கா, அதனால வீடு வீடு மாதிரியே இருக்கிறதுல பாக்குறதுக்கு. அப்புறம் எல்லா இடத்துல போட்டுவிட்டு சென்டர் மட்டும் போட்டுலன்னு எனக்கு கேள்வி. சரி அதையே விடுவோம், இருப்பாப்பா போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலயே ஒரு சின்ன கோலம் மாதிரி போட்டு விட்டேன். நான் போட்டு விட்டதுக்கு அப்புறம் பாப்பா அந்த இடத்துல வந்து மஞ்சள் எல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தா. ஏன்னா நான் அங்க வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைப்பேன். அதனால அந்த எண்ணத்துல வந்து அவளும் மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு இருந்தா. அப்புறம் விளக்கு பத்த வைக்கவே இல்லைங்க. வந்தது வந்து சரின்னு சொல்லிட்டு சாமிக்கு அந்த இது பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிருந்தேன்ல, எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூ தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பிள்ளையாருக்கு வச்சிருவோம். பிள்ளையார் சிலை எங்கிட்ட ஒண்ணு இருந்துச்சு. அந்த சிலைக்கு வந்து கொஞ்சோண்டு பூ வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரோஜா பூ அவங்க பெரியப்பா செடியில இருந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க பசங்கெல்லாம். அந்த செடியை பூவெல்லாம் எடுத்து சாமிக்கு நீட்டா அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. எல்லா சாமிக்கும் கொஞ்சம் வந்து செம்பருத்தி பூ தான். பக்கத்து வீட்டுல செடியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்க வீட்டுல இருந்து செம்பருத்தி பூ கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தா, சரி நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா காலையில பறிச்சுக்கலாம், இப்ப சாயங்காலம் ஒரு மாதிரி வாடின மாதிரி தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி காலையில நாள் நமக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது, கிளீனிங் ஒர்க்லயே இருந்துக்கிறேன்னு. அப்புறம் என்ன பண்றது, சரி இருக்கிற பூ வச்சு சாமிக்கு நீட்டா பூவெல்லாம் வச்சு நீட்டா வந்து விளக்கு பத்த வச்சாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு சாமிக்கு வந்து விளக்கு பத்த வச்சேன். பாக்கறதுக்கே எனக்கு என் பூஜை ரொம்ப அழகா இருந்துச்சு. அவ்வளவு அழகா இருந்துச்சு எனக்கு பாக்கறதுக்கு. இந்த பூவெல்லாம் வச்சு அத சாமிக்கு விளக்கு பத்த வச்சுன்னா கொஞ்சம் திருப்தியா இருந்துச்சு மனசுக்கு. ஊதுபத்தி கற்பூரம் வைக்கிறது மாதிரி எந்த இதுவும் வந்து சின்ன செல்ஃபா போயிருச்சா, சரி இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாமிக்கு விளக்கு பத்த வச்சாச்சு. நாளைக்கு வந்து கற்பூரம் ஊதுபத்தி எது இருக்குன்னு நினைச்சிட்டேன். கடைசியில பார்த்தா கற்பூரம் ஊதுபத்தி எதுவும் இல்ல. நான் கடையில போய் வாங்கிட்டு வந்துதான் நாளைக்கு வந்து சாமி பத்த வைக்கணும். கீழே ஒரு ரேக் இருக்கு, அதுல வந்து தேவையான சாமான் எல்லாம் வச்சிருக்கேன், தீர்த்தமெல்லாம் வச்சிருக்கிறேன். அப்பப்ப தெளிச்சு விடுறதுக்காக, வெள்ளிக்கிழமை நாளும் தெளிச்சிருக்கிறதுக்காக வச்சிருக்கேன். அப்புறம் மேல வந்து பொம்மைங்க வச்சிருக்கேன்.
இந்த பொம்மை வந்து வா அருகில் வா தா உயிரை தா, அந்த பொம்மைங்கெல்லாம் வச்சிருக்க பாருங்க. என் வீட்டுக்காரர் கோயத்துல இருந்து அந்த பொம்மை வாங்கிட்டு வந்தாரு, அப்படியே வச்சிருக்கேன். இதெல்லாம் என் தங்கச்சியும் கொடுத்தது. நடு சென்டர்ல இருக்கிற பீக்கோ ஒரு குருவி மாதிரி இருக்கிறது என் ஃப்ரெண்டு கொடுத்தது. ஸோ எங்க ஒவ்வொரு பொம்மை. இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் இருந்தது. சிம்பிள் டே விலாக் தான் பண்ணேன். ரொம்பவுமே ஜாஸ்தி வேலையெல்லாம் கொடுக்கல. டைம் வந்ததுலேருந்து சரியாவே இருக்கு. என்ன கிளீனிங் ஒர்க்கு போயிட்டே இருக்கு, இன்னும் இருக்குது. இன்னும் கிளீன் பண்ண கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரே மட்டும் செய்ய முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய முடியும். வாசப்படிக்கிட்ட மழை பெஞ்சு எல்லாம் அந்த மண்ணு பூவை அரிச்சிட்டு போயிருச்சு. மண்ணு போட்டு நல்லா நிறைவு பண்ணி வச்சிருந்தேன்ல, இன்னைக்கு வந்து எல்லாம் சாணியெல்லாம் போட்டு கொஞ்சம் பராபர் பண்ணி விட்டு கொஞ்சம் கோலம் போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு கோலம் போட்டு, ராசியா இருந்துச்சு, அதனால போட்டுட்டேன். பார்த்து வாங்க, கீழே வந்துடாதீங்க. பார்த்து பார்த்து. சரி, அவ குளிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நீ குளிச்சுக்க வா. அப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு, சத்தம் போடாதீங்க, ரொம்ப நாள் கழிச்சு இந்த பூ கட்டுற நார் எடுத்து கூட பூ கட்டல கொஞ்சம். அந்த பூ பறிச்சுட்டு வந்துருக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் பூ இருக்குது போல, கொண்டா.
ये मैंने थोड़ा सा वो कर थोड़ा।
இந்த இவ்வளோ பூ இருக்கு, கட்டலாம்.
ज्यादा है।
பூ கட்டலாம்.
तेरा वाला सामान लगेगा।
ஓகே. என்னாச்சு? சரி, சத்தம் போடாத கொஞ்ச நேரம்.
मैम गर्म पानी।
சத்தம் போடாத, என்னாச்சு? இந்த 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 குடு குடு, இந்த சரி, இந்தா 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 நீயே குடு, இந்த குடு, கொண்டா கொண்டா, பூ குடு. சரி குடு, கட்டலாம், கொண்டா குடு, கட்டலாம். கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. பிடிவாதம் முடிச்சாக்கா பிடிவாதம் முடிச்ச மாதிரி அழுதுகிட்டே இருக்க வேண்டியதா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சின்ன பிள்ளை டே விலாக் தான் கொடுத்தேன்னா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த வேலை தான் இருந்துச்சு. செஞ்சுக்கிட்டே இருந்தா செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிய நிறைய வேலை இருக்குது. பெயிண்ட் எல்லாம் அடிச்சிடலாம்னு நினைச்சேன். அவர் வந்துட்டு இப்ப நீ ஒன்றும் பண்ண வேணாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு சரி சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். நாளைக்கு கண்டிப்பா நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.